திருச்சி ஜங்ஷன் ரயில் நிலையத்தில் முன்னறிவிப்பு இன்றி முன்பதிவு செய்யாத பெட்டிகள் உள்பதிவு செய்யப்பட்டது என மாற்றப்பட்டதால் பரபரப்பு. முண்டியடித்துக் கொண்டு ரயிலில் ஏறிய பயணிகள் காயமடைந்தனர். திருச்சியிலிருந்து ஹவுரா செல்லக்கூடிய ஹவுரா எக்ஸ்பிரஸ் ரயில் நேற்று மதியம் இரண்டு மணிக்கு புறப்பட்டது. அதற்கு முன்பு ஒரு மணி அளவில் ரயிலில் இடத்தை பிடிப்பதற்காக பயணிகள் முன்வந்தனர். அப்போது முன்பதிவு செய்யப்படாத பெட்டியில் பயணிகள் இடம் பிடிப்பதற்காக முண்டியடித்துக் கொண்டு இடத்தை பிடித்தனர். அங்கு வந்த ரயில்வே அதிகாரிகள் மற்றும் போலீசார் ஒரு பெட்டி மட்டும்தான் முன்பதிவு செய்யப்படாத பெட்டி எனவும் ஒரு பெட்டியிலிருந்து அனைவரையும் இறங்குமாறு அறிவுறுத்தினர். வழக்கமாக இரண்டு பெட்டிகள் முன்பதிவு செய்யப்படாமல் இருக்கும். ஆனால் நேற்று ஒரு பெட்டி மட்டும்தான் முன்பதிவு செய்யப்படாத பெட்டியாக உள்ளது. மற்ற பெட்டிகளில் ஏறக்கூடாது என திடீரென ரயில்வே சார்பில் அறிவிப்பு ஒட்டப்பட்டது. அதாவது திருச்சி மணப்பாறை சிப்காட் வளாகத்தில் நடந்த சாரணர் விழாவில் பங்கேற்ற வீரர் வீராங்கனைகள் உள்ளிட்ட ஆசிரியர்கள் பயணம் செய்வதற்காக இரண்டு பெட்டிகள் ஒதுக்கப்பட்டுள்ளது என தகவல் ஒட்டப்பட்டிருந்தது. பயணிகள் கூறும்போது முன்பதிவு செய்யாத பெட்டி என எப்போதும் நான்கு பெட்டிகள் இருக்கும். ஆனால் இன்று ஒரு பெட்டி மட்டுமே ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இதனால் பயணிகள் அனைவரும் பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளோம். எந்த ஒரு முன் அறிவிப்பும் இன்றி முன்பதிவு செய்யப்படாத பெட்டிகள் முன்பதிவு செய்த பெட்டிகள் என அறிவிக்கப்பட்டதால் முண்டியடித்துக் கொண்டு இடம் பிடிக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டுள்ளது. இதனால் பயணிகள் காயமடைந்தனர் என வேதனையுடன் தெரிவித்தனர்.
டுவெல் டுவெல் ஓ கிளாக்லாம் நான் இங்கே வந்துட்டேன். ட்ரெயின் டுவெல் டுவெல் தேர்ட்டிக்கா இன்னும் வரணும்னு சொன்னாங்க. நாங்கள் அன்ரிசர்வ் கோச் வந்து நின்னோம். வந்தாக்கா போலீஸ்காரங்க வந்து உங்களுக்கு ஒரு கோச் பிளாக் பண்ணிட்டாங்க, நீங்கள் வந்து ஒரே கோச்சில் தான் ஏறணும் அப்படின்னு சொல்லி எங்களை ஏற விடாம உள்ளுக்குள்ள தாப்பால போட்டுட்டு வரும்போது கோச் வரும்போது உள்ளுக்குள்ள தாப்பால போட்டு வந்து விட்டுட்டாங்க. அங்கிருந்து அந்த அன்ரிசர்வ் கோச்ல இருந்து போலீஸ் உள்ள வந்து இங்க திறந்து விடுவாங்க. நாங்க ஏற முடியாம கஷ்டப்பட்டு கீழே கீழே அடிபட்டு ஆஹ் கஷ்டப்பட்டு ஏறிட்டோம். எங்களால இப்ப சென்னை போறதுக்கு முடியல.
இல்ல, இப்ப இங்க வழக்கமா இந்த ட்ரெயின்ல அன்ரிசர்வ்டு பெட்டி எத்தனை இருக்கும்?
ரெண்டு.
அஹ் முன்னால பின்னால இருக்குமா, இல்ல பின்னால முன்னால வந்து ரெண்டு பெட்டி இருக்கும்?
ஆமா, பின்னாடி ரெண்டு இருக்கும், முன்னாடி ஒண்ணு இல்ல ரெண்டு இருக்கும். ஆனா பின்னாடி ரெண்டு இருக்கும்.
இப்ப இப்ப இன்னைக்கு எத்தனை இருக்கு?
இன்னைக்கு ஒண்ணுதான் இருக்கு சார். ஒண்ணு வந்து போலீஸே பிளாக் பண்ணிட்டாங்க. அது எந்த அறிவிப்பும் ஒண்ணுமே கிடையாது சார். நான் வந்து கேட்டதுக்கு அப்புறம் தான் நான் ஏறுவேன் அப்படின்னா நீ ஏறாம தூக்கி வெளியே தள்ளிடுவேன் அப்படின்னு எனக்கு போலீஸ்காரர் மிரட்டினாரு. ஸோ நான் நீங்க நீங்க தள்ளுங்க நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு நான் உள்ள ஏறுறேன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் வந்து சிடிஆர் இவர் வந்து என்கிட்ட வந்து நீங்க அந்த கோர்ஸ்ல ஏறுங்க சார், இது அவங்களுக்கு பிளாக் பண்ணிருக்குன்னு அதுக்கப்புறம் இன்ஃபார்ம் பண்றாரு. எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா போயிடுச்சு சார். ஏன் இந்தியாவில் இருக்கிறன்ற சிரமத்துக்கு உண்டாயிருக்கு சார், அவ்வளவுதான் சார்.
ஆஃபீஸ்க்கு ஆஃபீஸ்க்கு வந்துட்டு போவேன். நம்ம வந்து ரெகுலராக காலைல வந்து ஆஃபீஸ் முடிச்ச உடனே பதினோரு மணிக்கு ட்ரெயின் கிடச்சா சோழன் எக்ஸ்பிரஸில் ஏறுவோம். அதை விட்டால் இது ஹவுராவில் ஏறுவோம். ஏறி விட்ட பிறகு நம்மளுக்கு வந்து இன்றைக்கி வந்து இடம் பற்றாக்குறை. நேற்றுலேருந்து நேற்றும் இன்றும் இடம் பற்றாக்குறை. சோழன் எக்ஸ்பிரஸ் நேற்றுலாம் அது மாதிரி இடம் பற்றாக்குறையாக இருந்துச்சு. இன்றைக்கி வந்து ஹவுராலையும் இடம் பற்றாக்குறையாக தான் இருக்குது. வழக்கம் போல் நாலு பெட்டி வரும், இன்றைக்கி ரெண்டு பெட்டி தான் இருக்குது. ரெண்டு பெட்டியில் ஒரு பெட்டி வந்து கோச் இருக்கிற அவங்க ஸ்டூடெண்ட்டுக்காக ஏற்றி வச்சுருக்காங்க. அது டிக்கெட்டு கொடுக்கும்போதே ஒரு பெட்டிக்கு உள்ள டிக்கெட் மட்டும் கொடுத்துருந்தா இவ்வளோ பிரச்சனை வந்திருக்குது. மொத்தமாக ரெண்டு பெட்டிக்கு உள்ள டிக்கெட்டை கொடுத்துட்டு ஏற சொல்லும்போது எல்லாம் அடித்து பிடிச்சி ஏறாங்க. எல்லாம் வட மாநில மா மாநிலத்துக்காரங்களே ஃபுல்லாக உள்ளே உட்காந்துருக்காங்க. அவங்களுக்கே கஷ்டம், அவங்களுக்கு குழந்தை பிள்ளைய எல்லாரும் கஷ்டப்பட்டு தான் உள்ளே ஏறுறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ ஒரு நண்பர் ஒருத்தர் எடுத்திருந்தார். பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் சேதாரம் போட்டிருக்காங்க, எத்தனை பேர் கீழே விழுந்திருக்காங்க, எத்தனை பேர் செப்பல் கீழே வந்து இன்னும் கீழே தான் கிடக்கு செப்பலோ, எத்தனை பேர் கீழே வந்து அடிபட்டுருக்குன்னு அவங்களுக்கு தெரியும் சார்.
சரி, இன்னைக்கு வழக்கம் வழக்கமா எத்தனை பெட்டி இருக்கணும்? இன்னைக்கு எவ்வளவு பெட்டி இருக்கு?
மொத்தமாக நாலு இருக்கும் சார். ஃப்ரண்ட்டு ரெண்டு, பேக் ரெண்டு இருக்கும். இன்றைக்கி பேக் மட்டும் தான் ரெண்டு இருக்குது. அந்த பேக்கில் ரெண்டு இருக்கிறதுல ஒன்று தான் இருக்குது இப்போ.
சரி, ரயில்வே போலீஸ் இப்போ
இல்லை, எனக்கு அதெல்லாம்.